இந்த ஜாதகத்துல எந்த தசையில எந்த புத்தியில திருமணம் நடக்கும்? கடக லக்கணம், லக்கணத்துக்கு ஆறில் ராகு, ஆறில் கேது, லக்கணத்துக்கு ஏழில் சந்திரன் புதன் சூரியன், எட்டில் சுக்கிரன், ஒன்பதில் செவ்வாய், பதினொன்றில் சனி, பன்னெண்டில் ரா ராகு குரு. இந்த ஜாதக அமைப்பின்படி திருமணம் எப்பொழுது நடக்கும்? அந்த திருமணத்தை கொடுக்கக்கூடிய பாவகங்கள் மூன்று ஏழு பன்னெண்டு அதிபதிகள். மூணு ஏழு பன்னெண்டு பன்னெண்டாம் இடத்தினுடைய அதிபதிகள் திருமணத்தை கொடுக்கும். சுக்கிரன் திருமணத்தை கொடுப்பார். சுக்கிரனின் சாரம் பெற்ற கிரகங்கள் திருமணத்தை நடத்தி வைக்கும். சுக்கிரனின் இணைந்த பார்த்த கிரகங்களின் தசாபுத்திகளில் திருமணம் நடக்கும். சுக்கிரனுடைய வீடுகளில் இருக்கும் கிரகங்களின் தசாபுத்திகளில் திருமணம் நடக்கும். இந்த ஜாதக அமைப்பின்படி கடக லக்கணமாகி மகர ராசியாகி சூரியனுடைய உத்திராடம் நாலாம் பாதத்துல ஒரு இரண்டு நாளுக்குள்ள அமாவாசை ஆகிற நிலையில இருக்கிற சந்திரன் ஆரம்ப தசை சூரிய தசையில ஒரு வருஷம் இருபத்தி ஆறு நாள் இருக்க பிறந்த ஜாதகம். அப்போ எப்போ எந்த தசையில திருமணம் நடக்கும்? மூணு ஏழு பன்னெண்டு இந்த அதிபதிகள் திருமணம் நடத்தி வைக்கும். சுக்கிரனோட சேர்ந்த பார்த்த கிரகங்கள் திருமணம் நடத்தி வைக்கும். ஏழாம் பாவகம், ஏழாம் பாவகாதிபதி, ஏழில் நிற்கும் கிரகங்கள், ஏழாம் பாவக காரகன் சுக்கிரன். இதை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். அப்ப தசை ஆரம்பிச்சது சூரிய தசை ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஜாதகர் பிறந்த உடனே ஒரு வருடமும் இருபத்தி ஆறு நாளும் மீதி இருக்கிற நிலையில பிறந்துருச்சு. அப்போ அடுத்து வரக்கூடிய சந்திர தசை பத்து வருடங்கள், பதினோரு வருஷம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் ஏழு வருடங்கள், பதினெட்டு வருஷம் முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட ராகு தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் நடக்க போகுது. ஏழாம் இடத்தோட தொடர்பு கொண்டுடைய புதன் தசை இப்பொழுது வரப்போவதில்லை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணுல தான் வரும். அப்போ திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு சுக்கிரனின் வீடுகளில் இருக்கும் கிரகங்கள் தசையில் திருமணம் நடக்கும். இந்த ஜாதக அமைப்புல சுக்கிரனுடைய சாரத்துல எந்த கிரகமும் இல்லை. சுக்கிரன் வீடுகள்ல சனி நிக்குது. ராகு அப்பதான் பன்னெண்டாம் இடத்துல ஜீரோ டிகிரியில போய் நிக்கிறார். அப்போ சுக்கிரனுடைய ரிஷப வீட்டுல கடைசி பாதத்துல தாண்டி இருக்கிறார். செவ்வாயினுடைய இரண்டாம் பாதத்தை மிருகசீட நட்சத்திரத்தை இரண்டாம் பாதத்தை தாண்டிய நிலையில் இருக்கிறார். அப்போ பதினோராம் பாவத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து, அதாவது ராகு தசை ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் ராகு தசை நடக்க போகுது. அப்போ இந்த ராகு தசையில திருமணம் நடந்தாகணும், ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டுக்குள்ள. அப்போ இந்த ஜாதகருடைய வயசு இருபது வயசுல இருந்து முப்பத்தெட்டு வயசுக்குள்ள நடக்கணுங்கிறது, ராகு கொடுக்கணுங்கிறது இந்த ஜாதகத்தினுடைய ராகு கொடுக்கக்கூடியது. சரி, அப்போ ஏழாம் பாவகம் எப்படி இருக்கிறது? ஏழாம் பாவகத்தில் ஒரு இரண்டு நாட்களில் அமாவாசையாக போகும் சந்திரன் திருமணத்தை கொடுக்கும் மூன்று பன்னெண்டு. அதாவது இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல சூரியன் நின்னாலும் எட்டாம் இடத்துல சுக்கிரன் நாலு டிகிரியில் இருக்க ஒன்பது டிகிரியில் சுக்கிரனை சூரியன் அஸ்தங்கப்படுத்தி இருக்கிறார். ஏழாம் இடத்து காரகன் முதல் கெட்டு பின்பு வலுவடைகிறார். எப்படி கெட்டு போயிருக்கிறார், எப்படி வலுவடைகிறார்? சூரியன் இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்க ஏழாவது பாவகத்தில், எட்டாவது பாவகத்தில் நான்கு டிகிரியில் சுக்கிரன் இருக்க ஒன்பது டிகிரிக்குள் சுக்கிரனை குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிரன் ஏழாம் பாவக காரகனாகிய சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி இருக்கிறார். ஏழாம் பாவக அதிபதியான சனியின் பார்வையில் ஏழாம் பாவக காரகன் சுக்கிரன் இருக்கிறார். சனியினுடைய பத்தாம் பார்வையாக பதினாலு டிகிரியிலிருந்து சனி பார்க்கிறது. சுக்கிரன் இருப்பது நான்கு டிகிரி. அப்போ பத்து டிகிரிக்குள் சனியின் பார்வையை வாங்கிய ஏழாம் பாவக காரகன் சனி சூரியனால் பத்து டிகிரிக்குள் அஸ்தங்கப்படுத்தப்பட்டு சனியின் பார்வையில் வலுவிழந்திருக்கிறார். அதன் பிறகு குருவின் பார்வை பன்னெண்டு டிகிரியிலிருந்து குரு பார்க்க பத்து டிகிரிக்குள் சுக்கிரனை பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையாக. இந்த லக்கணத்தினுடைய ஆறு ஒன்பது குடைய அதிபதி குரு உச்ச நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அதனுடைய பார்வை சனியினுடைய பார்வையும் சூரியன் காரகனை, அதாவது சுக்கிரனை ஏழாம் பாவ காரனை அஸ்த அஸ்தங்கப்படுத்திய நிலையும் இந்த குருவின் பார்வையால் விலகுகிறது. அப்ப சுக்கிரன் அங்க வலுவாகத்தான் இருக்கிறார். இன்னொரு வகையாக எட்டுக்கும் பதினொன்னுக்கும் சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனையாயிருக்கிறார்கள். ஏழாம் அதிபதியான சனி வர்க்கோத்தமத்தில் இருக்கிறார். வர்க்கோ ஏழாம் இடத்ததிபதியான சனி வர்க்கோத்தமம் பெற்று சுவரின் வீட்டில் அதே சுவருடன் சுக்கிரனுடன் பரிவர்த்தனை நிலையில் வலுவாக இருக்கிறார். அப்போ ஏழாம் பாவகாதிபதி வலுவாக இருக்கிறார். ஏழாம் பாவகம் அமாவாசை சந்திரனால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறார், ஏழில் இருக்கிறார்.
ஏழில் இருக்கும் சந்திரன் ஒரு இரண்டு நாளில் அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். அவருடன் மூன்று பன்னெண்டு புதன் இந்த திருமணத்தை நடத்தி வைக்க போகஸ்தானாதிபதியும் மூன்றாம் இடம் காதலை குறிக்கக்கூடிய திருமணத்தை குறிக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய புதனுடன் இணைந்திருக்கிறார். தனக்கு பிடிக்காத சந்திரனுடன் இணைந்திருக்கிறார். சூரியன் குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரனை அஸ்தமனம் செய்த நிலையில் ஒரு சுபநிலையில் இருக்கிறார். அப்போ இரண்டும் கலந்த பாவகமாக ஏழாம் பாவகம் வரும். சரி, அப்போ இப்படி இருக்கிற நிலையில எப்ப திருமணம் நடக்கும்? சுக்கிரன் வீடுகளில் இருக்கும் தசை தான் முத வருது. ராகு தசையில ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுக்குள்ள திருமணம் ஆயிரும். ஒரு முடிவுக்கு வந்துடலாம், ராகு தசையில திருமணம் நடக்க போகுது. சரி, அப்போ ராகு தசையில எப்ப நடக்கும்? ராகு தசையில ராகு புத்தியில நடக்க போறதில்லை. ராகு தசையில அடுத்து வரக்கூடிய குரு புத்தி ஒன்பதாம் இடத்து ஆறு ஒன்பது கூடிய அதிபதி லக்கணத்துக்கு பன்னெண்டில் மறைகிறார். அந்த லக்கணத்துக்கு பன்னெண்டுல மறைஞ்ச அந்த புத்தியில திருமணம் நடக்க போறதில்லை. ஏன்னா அவர் வந்து ஆறு கூடையவன், ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கிறார். கடன் நோய் எதிரி அமைப்பு ஒரு சுபநிலை இருப்பதால் ஒரு அரசு உத்தியோகம், அடுத்தவர்களின் தனம் என்று சொல்லக்கூடிய இந்த பாவத்துக்கு அதிபதியான குரு அந்த பாவத்தோடைய தொடர்பு தொடர்பு கொண்டிருக்கிறார். நேரடி தொடர்பு ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால ராகு தசையில குரு புத்தியில திருமணம் நடக்க போறதில்லை. அடுத்து வரக்கூடிய சனி புத்தி, சனி லக்கணத்துக்கு லக்கணத்தையும் பார்த்து லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரனின் வீட்டில் இருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு பாதகஸ்தானம், அது பதினோராம் இடம் பாதகஸ்தானமாக வரும். ஆனால் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். சனி ஏழாம் அதிபதி, அதாவது ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதி, ஏழாம் பாவத்துக்கு திரிகோணத்தில் இருக்கிறார், எட்டாம் பாவத்துக்கு நான்கில் இருக்கிறார், வர்க்கோத்தமாக இருக்கிறார், பரிவர்த்தனை நிலையில் இருக்கிறார், சுபரின் வீட்டில் இருக்கிறார். அப்ப ஏழாம் இடத்து அதிபதி தான் திருத்தம திருமணத்தை நடத்தி வச்சாகும். அந்த ஏழாம் பாவக அதிபதி அந்த ஏழாம் பாவத்திலேயே மூன்று பண்டக்கூடிய போகத்தை குறிக்கக்கூடிய திருமணத்தை கொடுக்கக்கூடிய இந்த லக்கணத்துக்கு ஆகாத புதன் இருந்தாலும் அந்த பாவகம் ஏழாம் பாவகம், அந்த பாவகத்தில் புதனுக்கே வலிவதிகம். அங்கே அவருக்கு நட்பு. லக்கணத்துக்கு ஏழாம் பாவகம் மகர ராசி, சனியினுடைய வீடு, புதனுக்கு நட்பு வீடு. சந்திரனுக்கு பகை இல்லை, எந்த வீடும் பகை இல்லை. சூரியனுக்கு பகை. ஆனால் சுக்கிரனை ஒன்பது டிகிரிக்குள் அஸ்தங்கப்படுத்தி ஒரு சுபநிலை இருக்கிறார். அப்ப குடும்பஸ்தானாதிபதி ஏழுல ஒரு சுபநிலையில தான் இருக்கிறார். சந்திரன் அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். இந்த நிலையில ஏழாம் இடத்ததிபதி திருமணத்தை கொடுத்தாகணும். சுக்கிரனின் வீடில் இருக்கும் கிரகம். அப்போ ராகு தசையில சனி புத்தியில திருமணம் நடக்கும். முடிவுக்கு வந்துடலாம். அப்படி பார்க்கும்போதே தெரியக்கூடிய அமைப்பு அதுதான். ஏழாவது வலுவா இருக்கார், சுவரின் வீட்டில் இருக்கிறார், பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறார், வர்க்கோத்தம அமைப்பில் இருக்கிறார். அப்ப ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங். ஏழாம் அதிபதியினுடைய வீட்டுல இருக்கிற மூணு பண்டு கூடிய புதனும் அங்கதான் இருக்கிறார். அப்போ ஏழாம் அடு ஏழாம் ராகு தசையில ஏழாம் அதிபதியின் தசை சுக்கிரனில் வீட்டிற்கும் ஏழாம் அதிபதியின் புத்தியில சனி புத்தியில திருமணம் நடக்கணும். சரி, அப்போ இந்த சனி புத்தி எப்ப வருது? ராகு தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லிட்டோம். அதாவது நாலாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலாவது மாசத்திலிருந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் நடக்கும். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் ராகு தசையில சனி புத்தி. நாலாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும். அப்போ அந்த மூணு வருஷத்துக்குள்ள திருமணம் நடக்கும். ஒரு பதினெட்டு வருஷ தசையில பதினெட்டு வருட ராகு தசையில அடுத்த எப்ப நடக்குங்கிறத ஒரு மூணு வருஷமா வந்துருச்சு. எந்த புத்தியில் நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டோம். ஏழாம் பாவகம் எப்படி இருக்கிறது, ஏழாம் பாவக காரகன் எப்படி இருக்கிறார், எட்டாம் பாவகம் சுபத்துவமாக சுபநிலையில் இருக்கிறது. எட்டாம் பாவத்தில் அந்த எட்டாம் பாவக காரகன் வலுவிழந்து பிறகு வலுவடை வலுவடைகிறார். சனியின் பார்வையாலும் சூரியனுடைய அஸ்தங்க நிலையாலும் எட்டாம் பாவகத்துல இருக்கிற சுக்கிரன் வலுவிழந்து பிறகு குருவின் பார்வையால் வலுவாகிறார். டிகிரி வித்தியாசத்தை சொன்னேன். அந்த டிகிரியில வரும் பொழுது சுக்கிரன் வலுவாக இருக்கிறார். குருவின் குருவினுடைய சிறப்பு பார்வையான ஒன்பதாம் பார்வையால மீண்டும் வலுவடைகிறார். அதன் பிறகு இரண்டு கிரகங்களும் நண்பர்களுக்குள் தங்களாக தங்களுக்குள் கேந்திரங்களாக சொல்றோம் இல்லையா, கேந்திரங்களாக பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கும் சுக்கிரன். அப்போ ஏழாம் பாவக காரகன் வலுவாக இருக்கிறார். ஏழாம் பாவகம் அதிபதி சனி வலுவாக இருக்கிறார். ஏழாம் பாவகம் மட்டும் அமாவாசை சந்திரனால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது மார்க் ஒரு எண்பது மார்க் ஏழாம் பாவகம் வாங்கிருச்சு. அப்போ பதினோராம் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்க இருப்பது போல் தெரிந்தாலும் சுக்கிரன் வீடுகள் தான் தொடர்பு கொண்டு இருக்கிறது. ரிஷப வீட்டுல மிருகசீரிட ரெண்டாம் பாகத்திலிருந்து தாண்டி ஒரு டிகிரி கூட அங்க போகல, அப்பதான் தாண்டி இருக்குது. அப்போ ராகு தசையில சனி புத்தியில திருமணம் நடக்குங்கிற அளவுக்கு பதினெட்டு வருஷ தசையில ஒரு மூணு வருஷமா வந்துட்டான். எந்த புத்தியில நடக்க போகுது அப்படிங்கறத வந்துட்டான். நாலாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரெண்டாவது மாசத்துக்குள்ள கண்டிப்பா திருமணம் நடந்து முடிஞ்சிடும். சரி, அந்த புத்தியில எந்த அந்தரத்துல திருமணம் நடக்கும்? திருமணம் நடத்தி வைப்பது ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மூணு பன்னெண்டு ஏழு. அந்த மூணு பன்னெண்டுக்கு சம்பந்தப்பட்ட புதன் ஏழாம் பாவகத்திலேயே இருந்து லக்கணத்தை பார்க்கிறார். அமாவாசை சந்திரனுடன் இணைந்திருக்கிறார். வெறுப்பாதான் இருக்கும். சந்திரனை கண்ட புதனுக்கு பிடிக்காது. அப்போ இருந்தாலும் அவர் லக்னாதிபதியுடன் இணைந்திருக்கிறார். இணைந்து லக்கணத்தை பார்க்கிறார். லக்கணத்தை இப்ப பதினாலு டிகிரி விலகி இருக்கு. லக்கணம் பதினெட்டு டிகிரியில் இருக்கும். புதன் நாலு டிகிரியில் இருந்து பார்ப்பார். என்ன இருந்தாலும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாவக அதிபதியான இரண்டு பாவங்களுக்கு அதிபதியான புதன் ஏழாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கிறார். நண்பன் வீட்டில் இருக்கிறார், நட்பு வீட்டில் இருக்கிறார், சனியின் வீட்டில் இருக்கிறார். அப்போ புதன் அந்தரத்துல திருமணம் நடக்கும். அப்போ புதன் அந்தரம் எப்ப வரும்? ராகு தசையில சனி புத்தியில புதன் அந்தரம், அதாவது அஞ்சாவது, அதாவது ஒன்பதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பதாவது மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாவது மாசம் வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்தரம் வந்து ஒரு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாசம் புதன் அந்தரம் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பதாவது மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாவது மாசம் வரைக்கும் புதன் அந்தரம். ல லக்கணத்தை பார்த்து ஏ ஏழாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டு நட்பு வீட்டிலிருந்து திருமணத்தை குறிக்கும் ஏழாம் பாவத்தில் நின்று நடத்தி வைக்கக்கூடிய மூணு பன்னெண்டாம் அதிபதியான புதன் ஏழாம் இடத்திலிருந்து லக்கணத்தை பார்த்த புதன் அந்தரத்துல திருமணம் நடக்கும். அப்போ ஒரு திருமணத்தை நடத்துறதுக்கு குருபலம் வந்துடுச்சு, இந்த குருபலம் வந்துட்டா திருமணம் நடந்துருமா? எத்தனையோ ஜாதகங்கள் வந்து குருபலத்தில் இருக்கும்போது திருமணம் நடக்கிறது இல்லை. தசாபுத்தி அமைப்புகளின் அடிப்படையில் தான் திருமணம் நடக்கும். திருமணம் நடக்கும் கிட்டத்தட்ட ஜாதகங்களை குருபலம் பொருந்தி வரக்கூடிய அமைப்புல குருவின் தொடர்பில் இருக்கும். கிட்டத்தட்ட தசாபுத்தி அமைப்புகள் தான் நூறு சதவீதம் திருமணத்தை நடத்தி வைக்கும். அந்த தசாபுத்தியின் வழியாகத்தான் திருமணங்களே நடக்கும். அதை வச்சுதான் பார்க்கணும். கோச்சாரத்துல கிரகங்கள் குருவின் பார்வை வந்தாலும் நடக்கக்கூடிய தசாபுத்துகள் ஒத்துழைப்பின் அமைப்பில் தான் ஒரு திருமணம் நடக்கும். அப்போ இந்த ஜாதக அமைப்பின்படி அந்த இந்த ஜாதகரோட இருபது வயசுல இருந்து முப்பத்தெட்டு வயசுக்குள்ள நடக்கிற ராகு தசையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நடக்கக்கூடிய சனி புத்தியில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பதாவது மாசத்துல இருந்து, அதாவது இருபத்தி ஆறு புதன் அந்தரம் ஒன்ப ஒன்பதாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாவது மாசத்துக்கு உள்ள, இதுதான் ராகு தசையில சனி புத்தியில, அதாவது சுக்கிரனின் வீட்டில் இருக்கும் ராகு தசையில், சுக்கிரனின் வீட்டில் இருக்கும் சனி புத்தியில் திருமண பாவ அதிபதி சம்பந்தப்பட்ட புதன் லக்கணத்துக்கு மூன்று பன்னெண்டு போகஸ்தானத்துக்கு அதிபதியான புதன், மூன்றாம் பாவத்துக்கு அதிபதியான புதன் இரண்டும் கலஸ்தரஸ்தானத்தில் நண்பனின் வீட்டில் சனியின் வீட்டில் லக்கணத்தை பார்த்த புதன் அந்தரத்தில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கொண்டாந்துடலாம். ஒரு ஜாதகத்துல தசாபுத்தி அமைப்புகள் தான் சம்பவங்களை நடத்தி காட்டுவது. கிரகங்கள் தான் மனிதனை ஆளுகிறது. கிரகங்களினுடைய தசாபுத்திகளை வந்து ஆளுமைக்கு வரும் பொழுது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் எல்லாம் அவர்களுடைய உடல்ல ஆட்டோமேட்டிக்கா பிரபஞ்ச சக்தியால மாற ஆரம்பிக்கும். ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் வெளிப்படும். அப்போ ஒரு தசா புத்தியில வந்து எப்படி நம்ம கணிக்கிறது அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஒரு பாவகம் எப்படி இருக்கிறது, அந்த ஏழாம் பாவகாதிபதி எப்படி இருக்கிறார், ஏழாம் பாவக காரகன் எப்படி இருக்கிறார், கொடுக்கும் நிலையில் இருக்கிறாரா, திருமணம் எந்த இடத்துல இருக்கிற கிரகங்களோட தசா புத்தியில நடக்கும் அப்படிங்கிறத ஒரு தெளிவா நம்ம கொண்டு போயிடலாம். அப்ப இந்த ஜாதக அமைப்பின்படி ராகு திசையில சனி புத்தியில புதன் அந்தரத்துல திருமணம் நடக்கும். எனிவே, thanks for வாட்சிங்.